ஹலோ வணக்கம். இன்றைக்கி சமையல் பாருங்கள், பாகற்காய் வறுவல். அருமையான ரொம்ப டேஸ்டி வறுவலுங்க இது. பாகற்காய் வறுவல் வித்து சிறுகீரை கடையல். பாகற்காய் ஒரு 3 பாகற்காய் போதுங்க. நாங்கள் 3 பேர் இருக்கிறதுனால 3 பாகற்காய், 2 வெங்காயம், 2 தக்காளிங்க. அதை கட் பண்ணி வச்சுக்கணும். கீரைக்கு ஒரு பக்கம் 2 வெங்காயம், 3 தக்காளி அதில் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அது நம்ம கீரைக்கு 4 பச்சை மிளகாய், 2 வெங்காயம், 3 தக்காளி போட்டு கீரையும் அலசி போட்டு பருப்பு முன்னாடியே ஒரு பிடி பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. அதில் இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வேக வச்சு வச்சுட்டேன் பாருங்கள். அது கூடவே ஒரு முழு பூண்டு நல்ல தோல்லாம் உரிச்சிட்டு அதை போட்டு வச்சு ஒரே ஒரு ஜஸ்ட்டு மூடி வச்சாவே போதுங்க, அதிலே வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே பருப்பு நம்ம தனியாக வேக வச்சு எடுத்து வச்சிட்ருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம அந்த சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துட்டோம்னா வடகம் போட்டு தாளிச்சிட்டோம்னா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கீரை கடையலுங்க. சூப்பராக இருக்குங்க. அதிலே நம்ம சீக்கிரமாக மார்னிங் நம்ம ஆஃபீஸ் பார்த்து சமையலுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சமாகவே போதுன்ட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் கடலப்பருப்புங்க போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பாகற்காய் எல்லாத்தையும் வதக்கிடணுங்க. கூடவே பூண்டும் போடலாம், ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்புங்க, கொஞ்சம் சிட்டிகை மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டு ஜஸ்ட் மூடி வச்சாவே போதுங்க. ஒரே 5 to 10 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். அதுக்கடுத்து தேவையானவங்க சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லை வெல்லம் போட்டுக்கலாங்க. ஒரு சிலர் அந்த கசப்பு ரொம்ப பிடிக்கும், அதனால் அப்படியேவும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஹெல்த்தி டயட்டுங்க இது. வாரத்துக்கு 2 முறை பாகற்காய் எடுத்துக்கினா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கடுத்து உப்பும் போட்டு நம்ம ஜஸ்ட் மூடி வைக்கலாம். இல்லை ஒரு கால் விசில் விட்டால் கூட வச்சா கூட போதுங்க. ஜஸ்ட் அப்படியே விசில் வர டைமில் அப்படியே நிறுத்திட்டாவே போதும். அப்படியே டப்புன்னு கொஞ்சம் தான் தண்ணி, அவ்வளோதாங்க. டப்புன்னு நம்ம அது இறக்கிட்டு நான் தண்ணிலாம் சுண்டிட்ட பிறகு போட்டு நம்ம ஒரு எடுத்து வச்சிக்கினோம்னா எல்லாருக்கும் ஆஃபீஸ் பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க இது. அந்த பக்கம் நம்ம கீரை கடைஞ்சிட்டு அதுக்கு வடகம் போட்டு தாளிச்சிட்டோம்னா கீரை சாம்பாரும் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷுங்க இது. நம்ம இது போல் குயிக்காக 2 பக்கமும் 2 வச்சு சீக்கிரமாக சமைச்சு முடிச்சிட்டோம்னாவே சமையல் ஓவர். அந்த இடத்த சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு சாமான்லாம் நம்ம தேய்ச்சி வச்சிட்டோம்னா கிச்சன் க்ளீனாக இருக்குங்க. பாருங்கள், அந்த சட்டியில் மத்து போட்டு நம்ம அந்த கீரையை கடைஞ்சி எடுத்துக்கணும். எல்லாமே குயிக்காக 2 பக்கமும் நம்ம ஸ்டவ்வில் கடகடன்னு ஸ்பீடாக செஞ்சு முடிச்சிடலாங்க. சரி, முன்னாலே நான் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவோங்க. மார்னிங் நம்ம சீக்கிரமாக ஏர்லி மார்னிங் சமைக்கணுமேன்றதுனால மொத்தத்தையும் போட்டுட்டு வடகம் பாருங்கள். எல்லாமே நான் கொஞ்சம் தான் எண்ணெய் யூஸ் பண்ணுறது, ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தாங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால அதிக எண்ணெய் வேண்டான்னு.
இதுக்கு நாங்கள் செக்கு எண்ணெயை யூஸ் பண்ணிக்கிறதுங்க. நான் இது போல் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை போட்டு இதுக்கு வடகம் போட்டு தாளித்து போட்டோம்னா கீரை கடையல் ஹெல்த்தியான டிஷ் ரெடி. நீங்களும் இதே போலயே செஞ்சு பாருங்கள். அந்த பாகற்காய் வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. பாகற்காய் எடுத்துக்கணும். இதுக்கு இந்த கீரை கடையலுக்கு வந்துங்க ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டால் போதும். நெய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் ஒரே ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டாவே போதுங்க. சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது குழந்தைங்க விரும்பினாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நம்ம போட்டு கொடுக்கலாம். ஆனால் வீட்டில் பெரியவங்களாம் இருக்கும்போது அதிகமான நெய் வேண்டாம் அப்படின்றதுனால ஜஸ்ட் ஒரு ஸ்பூனே போட்டு நம்ம இதை எடுத்துக்கிறோங்க. ரொம்ப அருமையான டிஷ்ஷுங்க இது. நீங்களும் வீட்டில் இதே போல் சமைச்சு பாருங்கள். நல்லா ஈஸியாக செஞ்சு நம்ம ஹெல்த்தியான டிஷ்ஷு வீட்டில் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாங்க. பாகற்காய் வந்து நாங்கள் வாரத்தில் 2 முறை இது போல் எடுத்துப்போம். சமையல்லாம் முடிச்சிட்ட பிறகு ஸ்டவ்வெல்லாம் க்ளீனாக தொடச்சிடுறதுங்க. ஸ்டவ்வு, பாத்திரம் எல்லாமே கடகடன்னு ஸ்பீடாக முடிச்சிட்டா நம்ம சமையல் செய்கிற இடம் ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்கும். அடுத்து சமைக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க.